நிதி வாங்கித்தர இயலாத அண்ணாமலை வாய் பேசக்கூடாது என முன்னாள் அமைச்சர் ஆர்.பி.உதயகுமார் விமர்சித்துள்ளார். மதுரை மாவட்டம் சோழவந்தான் அருகே அதிமுகவினருக்கு புதிய உறுப்பினர் அடையாள அட்டை வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சர் ஆர்.பி.உதயகுமார் கலந்து கொண்டு உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டைகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் மகேந்திரன், கருப்பையா மாணிக்கம், தமிழரசன் ஆகியோருடன் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். அப்போது பேசிய முன்னாள் அமைச்சர் ஆர்.பி.உதயகுமார், தமிழ்நாட்டுக்கு ஒரு பைசா கூட நிதி வாங்கி தர இயலாத அண்ணாமலை வாய் பேசக்கூடாது என தெரிவித்தார். அவருக்கு அரசியல் பக்குவம் வேண்டும், அனுபவம் வேண்டும், பேசுவது முக்கியமில்லை என்று அவர் கூறினார்.
தமிழ்நாட்டு மக்களுக்கு நீங்க தலைவராக பொறுப்பேற்றதற்கு பின்னாடி நான் போராடி வாதாடி இந்த தமிழ்நாட்டு மக்களுக்காக நான் இந்த சேவைகள் எல்லாம் கொண்டு அவங்க தமிழ் ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு அறிவிக்கிற திட்டத்தை சொல்லக்கூடாது. அவர் ஒரு கற்பனை உலகத்தில் வாழ்றார் சார். அவரை பற்றிலாம் நம்ம கேட்டு நேரத்தை வீணடிக்கிறது ஒரு தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லை. முதல்ல அரசியல் பக்குவம் வேணும் சார்.
கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலையில் வீடுகளுக்குள் புகுந்த மழை நீரால் மக்கள் பாதிக்கப்பட்டனர். செம்பருத்தி விளை பகுதியில் திருவாங்கோடு கால்வாய் அருகே 12 குடிசை வீடுகள் உள்ளன. இந்த வீடுகளுக்கு மேல் பகுதியில் உள்ள தரிசு நிலத்தில் கட்டப்பட்டிருந்த சுற்றுச்சுவர் மழை காரணமாக இடிந்து விழுந்தது. இதனால் சுற்றுச்சுவரை ஒட்டி தேங்கியிருந்த மழைநீர் முழுவதும் ஆறு போல கால்வாய் அருகே இருந்த வீடுகளுக்குள் புகுந்தது. இதனையடுத்து அப்பகுதியில் இருந்த 43 மக்களும் பத்திரமாக வெளியேற்றப்பட்டு முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். வீடுகளை இழந்து தவித்து வரும் தங்களுக்கு அரசு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என விடியா திமுக அரசுக்கு மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.